ஹாய் மக்களே, எல்லோரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நான் திருப்பூர்லேருந்து இங்கே வந்திருக்கேன் மக்களே, கேரளாவுக்கு வந்திருக்கேன். ராமேஸ்வரம்லாம் அடுத்த வாரம் போக வேண்டியது இருக்குது எனக்கு. ராமேஸ்வரம் போகணும். அப்புறம் திருக்கூஸ் அந்த கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி காசெல்லாம் புக்கிங் பண்ணியாச்சு. பஸ்ஸு 4 பஸ்ஸுங்க, 200 பேர் போகிறோம். அப்போ அதுக்கு போகலான்ட்டு அங்கே அடுத்த வாரம் தான் போகிறது, 3ஆம் தேதி போகிறது. எங்கே கோயிலுக்கு போகிறது, ராமேஸ்வரம் போகிறது. எனக்கு நான் ராமேஸ்வரம் போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன் மக்களே. அதேமாதிரி பாருங்கள், நான் திருவண்ணாமலை போகணும்னு நினச்சேன். அன்றைக்கி திருவண்ணாமலைக்கு அந்த டீம் என்னை கூட்டிகிட்டு போனாங்க, தனியாக போகலை. அதேமாதிரி இந்த டைமும் பாருங்கள், நான் ராமேஸ்வரம் போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதேமாதிரி எனக்கு வந்து ராமேஸ்வரம் வரீங்களான்னு கூப்பிட்டு கேட்குறாங்க என்னைய. அதனால நான் ராமேஸ்வரம் போகிறேன். நான் அடுத்த வாரத்தில் ராமேஸ்வரம் போகணும். அதனால் இன்னும் ஒரு வாரத்துக்கு அங்கே இருந்துக்கலான்னு தான் நான் பார்த்தேன். எங்கே அங்கேயே திருப்பூரில் இருந்துக்கலான்னு தான் பார்த்தேன். அப்புறம் எங்கள் மேடம் ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்டாங்க என்னைய, நீ எவ்வளோ நாளாச்சு நீ போய், நீ வா, என்ன ஃபஸ்ட்டெல்லாம் போனால் போனால் இப்போ இருக்க மாட்டா, இப்போ ஏன் இப்போ இருந்துக்கிற நீயே வான்னு என்னை கூப்பிட்டாங்க. அதனால நான் வந்துட்டேன். நான் சொன்னேன், மேடம் ஒரு வாரம் தான் இருக்குது, நான் ராமேஸ்வரம் போக வேண்டிய வேலை இருக்குது மேடம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீ எப்போ போகிறேன்னு கேட்டாங்க. நான் 3ஆம் தேதி போகிறேன் மேடம், நான் ஒரு வாரத்துக்கு, அந்த ஒரு வாரத்துக்கு இங்கே வந்து வேலை செய்ய வா, இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு நீ போவையாம்மா, நானும் காசி போகிறேன், 28ஆம் தேதி காசி போகிறேன், நீ ராமேஸ்வரம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி போவையாம்மா வான்னு என்னை கூப்பிட்டாங்க. அப்புறம் இங்கே வந்து ஆஃபீஸ்க்கு வந்தேன். அப்புறம் இங்கே ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இந்த மாதிரி ஆஸ்பத்திரி வேலை தான், ஆஸ்பத்திரிக்கு தான் போனேன். போயிட்டு நைட்டு போயிட்டு காலையில் வந்துட்டேன். அப்புறம் நான் என்ன செய்கிறதுங்க, சரி அவங்க கொடுக்குற வேலையை நம்ம செய்வோம், நமக்கு தேவை காசு தானே, சம்பளம் தானே அப்படின்னு நினச்சிட்டு நான் போயிட்டேன். போயிட்டு ஆஸ்பத்திரி காலையில் தான் வந்தேன். இப்போ தூங்கி எந்திரிச்சேன். ஃபஸ்ட்டு ஒரு அம்மா வீட்டில் 10 மாதம் இருந்தேன்ல, அந்த அம்மா வீட்டில் போய் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுக்க போனோம். ட்ரெஸ்ஸெல்லாம் அங்கே தான் வச்சுட்டு வந்திருக்கேன் நான். ரொம்ப நாளாச்சுல அங்கே போய், 2 மாதத்துக்கு மேலே ஆகுது அங்கே போய். அதனால நான் ட்ரெஸ்ஸெல்லாம் அங்கே வச்சுட்டு வந்திருக்கேன். போய் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து இங்கே வீட்டில் இங்கே ஒரு ரூமில் கொண்டு வச்சுட்டு, இந்த ரூம் எதுக்கு நான் எடுத்தேன்னா, நம்ம வந்து அங்கேருந்து வரோம், திருப்பூர்லேருந்து வரோம், நம்ம ரூம் எடுத்து ரூம் எடுத்து நான் தங்கி நின்றுட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்துங்க ரொம்ப கஷ்டங்க. ஒரு பேஷண்ட்டை பார்க்க போவோம், அவங்க எப்போ பார்த்தாலும் ராத்திரி போனால் தூங்கவே விட மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேங்க நான். அந்த டைமில் வந்து யாருடா ஒரு வீடு யாராவது கொடுத்தா கூட தூங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறப்போ எனக்கு வீடு கிடைக்காது. அப்புறமே லாட்ஜில் போய் ரூம் எடுத்து நாங்கள் இருந்திருக்கோம். ஊட்டியிலேருந்து வருவாங்க, கேரளாலேருந்து இதில் கூடலூர்லேருந்து வருவாங்க. அவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக வருவாங்க. எல்லாம் ஒரே மாதிரி ரூம் எடுத்து ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு போட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இங்கே இருந்திருக்காங்க. அதேமாரி நானும் இருந்திருக்கேன், அவங்களோட சேர் பண்ணி இருந்திருக்கேன். அப்படிலாம் இருந்தால் கொசுக்கடி ரூம் எடுத்துகிட்டு இருக்கிறது ரொம்ப மோசம் தானே அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஒரு வீடு வாடகைக்கு எங்கே எடுக்கலான்னு ஒரு 2-3 டீம் இங்கே இருக்காங்க, ஒரு 4-5 குடும்பம் இங்கே இருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து குடும்பமாக எனக்கு கையெழுத்து போட்டு, இவங்க நல்லவங்க, ஒரு வருஷம் நின்னாங்க, ஒரு வீட்டிலே ஒரு வருஷம் நின்னாங்க, இவங்களை பார்த்தாவே இவங்க ஒரு டீம், இவங்க டீமெல்லாம் பெரிய டீமாக இருக்குது, இவங்க நல்லவங்கன்னு சர்டிஃபிகேட்டு கொடுத்து எனக்கு இங்கே வீடு வாங்கி கொடுத்தாங்க கேரளாவில்.
ஒரு ரூம் வாங்கி கொடுத்தேன். நான் இருக்கிற ரூம் அப்படி தான் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் 2000 வாடகைங்க. அது போக மேடம் ஒரு 1000 கொடுக்குறாங்க மாதம் மாதம் எனக்கு. நான் வேலைக்கு வந்தாலும் வேலைக்கு வரலன்னு ரூம்பு வாடகை அவங்க கொடுக்குறாங்க. 2000 நான் கொடுக்குறேன். ஏன்னா இங்கேருந்து நம்ம கிளம்பும் போது ஒரு நாளைக்கு நம்ம டியூட்டி முடித்து வந்து டயர்டாக இருப்போம், தூங்கி எந்திரிச்சிட்டு போகலாம். அதேமாதிரி அங்கேருந்து நம்ம விடிய விடிய ட்ரெயினில் வருவோம், தூங்கி எந்திரிச்சிட்டு டியூட்டிக்கு போகலாம். அப்படிங்கும்போது ஒரு ரூமு வேணுமில்ல மக்களே. வீட்டுக்குள்ளேயே எல்லாமே வசதி இருக்குங்க. சின்ன ரூமு தாங்க, எல்லாம் அந்த ரூம்லேயே எல்லா வசதியும் இருக்குது. அப்புறம் கம்பெனிலேருந்து சிலவங்க வந்து தங்குவாங்க. இங்கே வீட்டில் வந்து ஜென்ஸ் வர மாட்டாங்க, லேடிஸ் எல்லாம் வந்து தங்குவாங்க. இப்போல்லாம் ஜென்ஸை பார்க்கறதுக்கு ஜென்ஸை போட்டாங்க, லேடிஸ் பார்க்கறதுக்கு லேடிஸ் போட்டாங்க. அந்த மாதிரி எங்கள் கம்பெனியில் எங்கள் ஆஃபீஸில் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கிறதுனால நான் இப்போ வந்து இந்த ரூம் இருக்கட்டும்னு சொல்லி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இருக்கிறது ரொம்ப நல்லது தானே. இந்த போனோம்னா ஒரே மட்டும் திருப்பூருக்கு போயிடணும், இங்கே வந்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு 6 வருஷம் ஆச்சுங்க. நான் இங்கே வந்து 6 வருஷம் ஆகுதுங்க. வயசானவங்களை தான் நான் பார்க்குறேன். ஸ்டார்டிங்லேருந்தே நான் வீடியோ போட்டிருக்கேன், நான் வயசானவங்களை தான் பார்க்குறேன்னு. இந்த இடையில இடையில வந்து ஒரு வீடியோ வந்து ஒரு வீட்டுக்கு போனோம்னா வீடியோ எடுக்க சான்ஸ் கிடைக்காது, சிலப்போ நேரம் கிடைக்காது. ஏன்னா அந்த பேஷண்ட்டோடய நமக்கு அழுகிறதுக்கு நேரம் சரியாக இருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து அவங்கள பார்க்குறக்கே சரியாக இருக்கும். வீடியோ கிடைக்காதனால நான் அந்த யூடியூப்பில் எடுத்து எடுத்து நான் வீடியோ போடுறேன். ஏஐ வச்சு யூஸ் பண்ணி வாய்ஸ் போட்டு நான் போடுறேன். அது பிள்ளைகள் எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், அது போடலாமா வேண்டாமா எனக்கு சொல்லிடுங்க, நான் போடுறேன். அது ஒருத்தர்கிட்ட யூடியூப்காரங்கள்ட்ட கேட்டு தான் நான் போடுறேன். அவங்க சொன்னாங்க, இப்படி போடுங்கக்கா, அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது தான், நீங்கள் போடுங்க, ஆனால் வேறு மாதிரி போட்டுறாதீங்க, இந்த மாதிரி எடுத்து போடுங்கன்னு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். அது மாதிரி தான் நான் வீடியோ போட்டிருக்கேன் மக்களே. அப்புறம் நான் சொந்தமாக இருந்துட்டு நான் வீட்டிலே இருந்தால் வீடியோ போடலாம், நான் அப்படி போட முடியாதுல்ல. என் வீட்டில் இருக்கல, நான் வந்து கூலிக்கு தானே வந்திருக்கேன். அப்படிங்கும்போது கொஞ்சம் எல்லாம் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் அனுசரித்து தானே வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அப்புறம் மக்களே, இப்போ நான் வந்து ஒரு வீட்டில் 10 மாதம் நின்னேன். வந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு அம்மா வந்திருக்காங்க. அவங்க போய் நின்றுட்டாங்க. அவங்க நின்றுட்டு வந்து இப்போ வந்து 2 மாதம் நிற்கிறேன். நாங்கள் ஒரு 2 மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் 2 மாதத்துக்கு நில்லுங்க, அவங்க 2 மாதத்துக்கு நிற்கட்டும்ங்கிறாங்க. இன்னும் அந்த வீட்டுக்கு போகிறது எனக்கு இல்லை. ஏன்னா நான் வீட்டுக்கு இன்னும் அவ்வளோதான். என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் இங்கே இருக்குது, இப்போ எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப தூரமாக இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் போய் எடுத்துகிட்டு வரணும். காலையில் வந்தேன், குளித்தேன், கொஞ்ச நேரம் தூங்கினேன், கிளம்பிட்டேன். அப்புறம் நான் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும் மக்களே. எடுத்துகிட்டு வந்துட்டு வேறு பக்கம் திங்கக்கிழமை இருந்து அந்த ஆஸ்பத்திரி போகலாம் போவேன். நாளைக்கு ஒரு நாளைக்கு லீவ் எடுத்துகிட்டு போகலான்ட்டு இருக்கிறேன் நான். சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் கொடுங்க. அப்புறம் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வீட்டுக்காரங்க வந்து நான் 10 மாதம் நின்னேன்ல, அப்போ வந்து வேற ஒருத்தர் வராங்க, நீங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, இன்னும் டியூட்டி உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, 10 மாதம் நீங்கள் நின்றுட்டிங்களா, அவங்க ஒரு 2-3 மாதம் நிற்கட்டும், மாறி மாறி நிற்கட்டும். அம்மா என்னை வந்து ஃபோனில் கூப்பிட்டு சொல்கிறவங்க, ஃபோனில் என்னை கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீங்களும் அவங்களும் மாறி மாறி நில்லுங்க, அவங்க 2 மாதத்துக்கு நிற்கட்டும், நீங்கள் 2 மாதத்துக்கு நில்லுங்க அப்படின்னு என்னை ஃபோனில் கூப்பிட்டு என்னை ஊரில் சொன்னாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதே வார்த்தையை முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல அவங்க.
அப்போ இந்த வெயிலில் போய் நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரணும். எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியுங்களா? பஸ்ஸு பிடிச்சி 2 பஸ்ஸு மாறி போகணும். நான் இருக்கிற இடத்துல தான் 2 பஸ்ஸு மாறி போகணும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போங்க, வேற ஆள் நாங்கள் போட்டுக்கிறோம், இப்போ நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு நில்லுங்க, அவங்க ஒரு 3 மாதத்துக்கு நிற்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன், அன்னைக்கே ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். ஏங்க ஒரு ஆட்டோ பிடிச்சி போனால் 300 ரூவா ஆகுதுங்க. இவங்க கொடுத்துருவாங்களா 300 வீட்டுக்காரங்க கொடுத்துருவாங்களா? வீட்டுக்காரங்களை குத்தெல்லாம் சொல்லலை, ஒரு 300 ரூவா கொடுப்பாங்களா? அவங்க அம்மாவை பார்க்கணும். அந்த வீட்டில் இருக்கும்போது ஒவ்வொரு வீடையும் அவங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நல்லா என்னை வச்சு நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. எப்படி யூஸ் பண்ணிட்டாங்கன்னா, வீடு சுற்றி பெயிண்ட் அடிக்கிறது, வீடு சுற்றி களை பிடுங்கிறது, அப்புறம் அம்மாவையும் பார்த்துக்கணும், ஃபுட்டும் நான் அம்மாவுக்கு உண்டாக்கி கொடுக்கணும், அம்மாவுக்கு துணி துவைச்சிக்கணும், அம்மாவுக்கு குளிச்சு விட்டுக்கணும். எவ்வளோ வேலை. நாங்கள் ஒரு பேஷண்ட்டை பார்க்க போனோம்னா பேஷண்ட்டை மட்டும் தான் நாங்கள் பார்ப்போம். பேஷண்ட்டை பார்ப்போம், அவங்களை குளிக்க வைப்போம், சோறு ஊட்டுவோம், மாத்திரை கொடுப்போம். அவங்களுக்கு இதுதான் என்னை பராமரிச்சுட்டு இந்த சும்மா உட்காந்துருக்க நேரம் போய் அந்த வீட்டுக்காரங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். எப்படின்னா ஒரு காய்கறி வெட்டி கொடுப்போம், அப்புறம் ஒரு தேங்காய் திருகி கொடுப்போம். நின்றுட்டே சிரமம் தானே, அதெல்லாம் ஈஸியாக நான் செஞ்சு கொடுத்துருவேன், சும்மா இருக்க மாட்டேன். அந்த மாதிரி வேலை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அப்போது அந்த மாதிரி நாங்கள் டியூட்டி செஞ்சுட்டே இருந்தவங்களை போய் நான் என்னை வச்சு அத்தனை வேலையை எங்கள் வீட்டுக்காரங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. யூஸ் பண்ணிவிட்டு வரும்போது நீங்கள் போயிட்டு 10 மாதம் இன்னும் 2-3 மாதம் கழிச்சே வாங்க அப்படி சொல்லியிருந்தா நான் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம சொந்த அம்மாவா சொந்த வீடா ஆள் இல்லாத வீடுன்னு யாரும் எனக்கு இந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யணும்னு சொல்கிறதுக்குலாம் ஆள் இல்லை. நானாக நினச்சி நினச்சி ஒரு வேலை நான் செஞ்சேன். அப்படிலாம் நான் ஒரு விசேஷமாக இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? எனக்கு அவங்க அம்மாவுக்கு அறையை போட்டுக்கிட்டுங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லைங்க. அவங்க அம்மாவுக்கு 6 நாளும் போட்டு அவங்க பணக்காரங்க, இன்னும் கூட அவங்க இன்னொரு இவங்களையும் மாற்றிட்டு வேற ஒருத்தர் ஆள் போடுவாங்க, அது நமக்கு அவசியமே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரே வார்த்தை எங்களுக்கு சொல்லணும், இந்த மாதிரி நீங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லியிருந்தா இத்தனை பிரச்சனை இல்லை. என்னை அலைய விடுறாங்க பாருங்கள், ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஒரு டைம் நான் போகணும். அப்படி தான் ட்ரெஸ் எடுக்க போகிறீங்களே, இந்தங்க காசு ஒன்று கொடுக்குறேன்னு கொடுக்க மாட்டாங்க மக்களே, கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டம்தாங்க இந்த வேலை வந்து கஷ்டம்தான் மக்களே. என்ன நான் லோனு ஒன்று எடுத்திருந்தேன், அந்த லோனெல்லாம் முடிச்சிட்டேன். 6 லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தேன், 6 லட்ச ரூபா லோன் பணம் எடுத்திருந்தேன். நான் ஒருத்தி சம்பாரித்து எல்லா கடனும் நான் கட்டிட்டேன். இப்போ வந்து எனக்கு வந்து இந்த கடனெல்லாம் லோனு கடன் முடிஞ்சோடனே கொஞ்சம் முடையாயிருச்சு. சரி, நம்ம லோனுக்காக தான் இந்த ஊர் விட்டு ஊர் போய் அந்த கஷ்டப்பட்டோம், இன்னும் எதுக்கு அந்த லோனுக்கு இன்னும் போகணும் அந்த ஊருக்கு அப்படின்னு இருந்துட்டேன். எங்கள் மேடம் வந்துட்டு, நீ வீட்டில் இருக்க வேண்டாம், ஒரு வாரம் வேலைனாலும் இங்கே வா நான் தரேன், நீ வந்து என்னை பாருன்னு சொல்லி ஒரே பிடிவாதம் வர சொல்லிக்கிறாங்க. நான் வந்துட்டேன். இங்கே வந்து டியூட்டிக்கு போனேன். டியூட்டிக்கு போயிட்டு வந்துட்டேன், காலையில் வந்துட்டேன். சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து ஒரு நல்ல டைப்பு, மேடம் வந்து நல்ல டைப்பு. அவங்கள்ட்ட 6 வருஷம் இருக்கிறன்னா அவங்க நல்ல உண்மையில் ஒரு நல்ல ஒரு ஓப்பன் டைப். அவங்க வளவளன்னு பேச மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நல்லவங்க தான். அதனால எனக்கு பிரச்சனை இல்லைங்க. அதனால நான் வந்துட்டு சரி அவங்கள பார்த்தேன், வந்தோடனே அவங்கள பார்த்துட்டேன், பேசிட்டேன், கொஞ்சம் மனசும் சமாதானம் ஆயிடுச்சு. நான் வந்து ராமேஸ்வரம் போகிறதா இருக்குது, இன்னும் ஒரு வாரம் இங்கே வேலை செஞ்சுட்டு திருப்பி அங்கே போகிறதா தான் இருக்கேன் நான்.
போயிட்டு அப்புறம் வந்து வேலை கண்டுள்ள செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற மக்களே. அதெல்லாம் இங்கே வந்திருக்கேன். ஏன்னா நான் ரூம்பெல்லாம் எடுக்க எடுக்க ஏன் இந்த அம்மா இங்கேயும் ரூம் எடுத்திருக்கு அங்கேயும் ரூம் எடுத்திருக்கு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது நினைக்கிறதுல ஒன்றும் இல்லை. நான் வந்து இங்கெல்லாம் வந்து டீசெண்டு பார்ப்பாங்க. இப்போ நம்ம போய் ஒரு வேலை முடிச்சு வந்தால் நேராக எங்கே போவோம்? திருப்பூர் போகணும்னாலும் பஸ்ஸுக்கு ட்ரெயினுக்கு போகணும். ஒரு 10 நாள் வேலை செஞ்சு அப்படியே நான் போய் பார்த்தேன், எனக்கு அது ஒத்து வரல. அப்புறம் என்ன பண்ணுறது, ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டைம் போனால் தான் கொஞ்சம் பணம் காசு மிச்சம் பண்ணி ஏதோ கடன் கட்ட முடியும் இல்லைங்களா? அப்படின்னு இருந்து ஒரு பிளான் பண்ணி அந்த வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டேன். இது என்ன சும்மா இங்கே ஒன்றுமே இல்லைங்க, விறகு அடுப்பு தாங்க. இந்த வீட்டில் வந்து வெறும் விறகு அடுப்பு தான். ஒரு சட்டி, சோறாக்கிறதுக்கு ஒரு சட்டி, குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு சின்ன சட்டி, ஒரு வடை சட்டி, என்னுடைய ட்ரெஸ்ஸு, வேறு எதுவுமே இங்கே இல்லை. ஆனால் எங்கே போனாலும் சாமிக்கு பிரதானமாக நான் கும்பிடுவேன். நான் எந்த வீட்டுக்கு போனாலும் ஒரு 10 நாள் லீவு கேட்டு வந்து விளக்கு போடுவேன். நான் அதை மட்டும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எங்கே நான் அந்த மாதிரி வீடு எனக்கு வந்து விளக்கு போடுறதுக்கு மட்டும் அலோடு தரலைன்னா பஸ் ஏறி வந்துடுவேன். 10 நாளைக்கு 11 நாளைக்கு அந்த வீட்டில் இருப்பேன். 12வது நாள் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு போவேன். அப்படி என்னை விடலைன்னு சொன்னால் நான் வீடவே நான் வேண்டான்ட்டு வந்துடுவேன். இதுதான் என்னுடைய 6 வருஷமாக அப்படித்தான் நடந்துகிட்ருக்குது இங்கே. அதனால் நான் வந்து இந்த ரூமை பிடிச்சிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. வந்து நிம்மதியாக இருந்துட்டு வேலைக்கு போகிறேன். சரி கொஞ்ச நாளைக்கு ஓட்டுவோம் மக்களே. அப்புறம் திருப்பூரோட வந்து இருந்துக்குவேன். திருப்பூர் நிறைய கம்பெனி என்னை கூப்பிட்டாங்க, நான் போகல, இங்கே வந்துட்டேன். சரி பாய் மக்களே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.